வணக்கம். இப்போ வந்து நம்ம 1லிருந்து 5 முகம் வரைக்கும் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து பார்த்துருந்தோம். இப்போ 6 முகத்திலிருந்து 10 முகம் வரைக்கும் இருக்கக்கூடிய ருத்ராட்சங்களையும் வந்து நம்ம பார்க்க போறோம்.
இது 6 முக ருத்ராட்சம்.
ஓகேங்க. இது வந்து 6 முக ருத்ராட்சம்.
6 முக ருத்ராட்சம் ஒரு நெல்லிக்காய் சைஸ், நெல்லிக்காய் சைஸ்.
நிறைய ஸ்டாக் வச்சிருக்காங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ்ல வந்து இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும். 6 முக ருத்ராட்சம். எல்லா ருத்ராட்சங்களும் வந்து ஒரிஜினல் ருத்ராட்சங்கள்.
இது 7 முகங்கய்யா.
இது வந்து 7 முக ருத்ராட்சம்,
பெரிய சைஸ் ருத்ராட்சம் 7 முகம்,
பெரிய சைஸு.
இது வந்து 8 முகம்.
இது வந்து 8 முக ருத்ராட்சம். இது வந்து நான் சாம்பிளுக்காக மட்டும்தான் உங்களுக்கு நான் கொஞ்சமாக வந்து எடுத்து காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்டாக் உங்ககிட்ட நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம்.
இது கௌரி சங்கர் ருத்ராட்சம். 9 முகம் 10 முகம் இருக்கும்.
9 முகமும் 10 முகமும் இருக்கக்கூடிய கௌரி சங்கர் ருத்ராட்சம். ஒரு ருத்ராட்சத்திலே வந்து பார்த்தீங்கன்னா 2 இது ஜாயிண்ட் ஆன மாதிரி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ருத்ராட்சங்கள் வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. நீங்களும் வந்து பார்த்ததில்லை அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னாலும் இவர்கிட்ட வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ருத்ராட்சம் எல்லா சைஸ் பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
பார்த்தா இது வந்து 10 முகம்.
ஓகேங்க.
எல்லா முகமும் பார்த்துருப்பீங்க, வச்சுருப்பீங்க. அதாவது பார்க்காதது ரொம்ப டிமாண்டானு கிடைக்காதுன்னா நம்ம வந்து இது சொல்லுவாங்க. இதாக பாருங்க, இது ஃபுல்லாகவே ஒரு ருத்ராட்சம் தான்.
ஓகேங்க.
3 முகம் ருத்ராட்சம் ஐயா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாளுக்கு மாலையாக சாத்துவாங்க.
ஓகேங்க.
அதே மாதிரி சிவனுக்கு வந்து இது கண்டாமணியாக சாத்துவாங்க.
ஓகேங்க.
ஒருத்தவங்க இதுவே சிவலிங்கமாக வச்சு பூஜை பண்ணுவாங்க.
Okay okay. இது வந்து 3 முகம் எல்லாமே.
பானமாக 3 முக ருத்ராட்சம்.
ஓகே
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இது அரிது. இதெல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குது பார்த்தீங்க.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இது நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய ருத்ராட்சத்தை வந்து பார்த்துருப்பீங்களான்றது எனக்கு தெரியல. பட் நான் முதல் முறையாக வந்து பார்க்குறேன். இது எல்லாமே ஒரு ருத்ராட்சம் நம்மளுடைய உள்ளங்கை அளவுக்கு இருக்கு பாருங்க.
ஒரு கைக்குள்ளே ரெண்டு தான்.
பார்த்தா நம்மளுடைய மூளையினுடைய வடிவம் மாதிரியே இருக்கு. இது வந்து பெருமாளுக்கு, சிவபெருமானுக்கு எல்லாமே வந்து இந்த ருத்ராட்சங்களை வந்து அணிகிறாங்க. ஒரு சிலர் வந்து இது வந்து சிவலிங்கமாகவே வந்து இந்த மாதிரி வச்சு வழிபாடும் செய்கிறாங்கன்னு சொல்லி சாமி சொன்னார். இதுவும் வந்து அவைலபிள் தான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுடைய கோவில்களுக்கு வந்து தேவைப்பட்டாலும் சரி, நீங்கள் எத்தனை ருத்ராட்சங்கள் கேட்டாலும் சரி, இவங்ககிட்ட ஸ்டாக் நிறையா ரெடி ஸ்டாக் வச்சிருக்காங்க. உங்களுடைய ஊருக்கே வந்து கொரியர் அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து வந்து இருக்கக்கூடிய ருத்ராட்சங்களையும் ருத்ராட்ச மாலைகளை பற்றியும் நம்ம அடுத்த வீடியோ போட போகிறோம். அதனால இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த ருத்ராட்சங்கள்லாம் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னாலும் சரி, நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்குனாலும் சரி, இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. உங்களுடைய ஊருக்கு கொரியரும் சேர்த்து அனுப்பிச்சி வச்சுருவாங்க. ஸோ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோ வந்து உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கட்டும். என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு பண்ணிவிட்டேன். உங்களால் முடிஞ்ச உதவியை எல்லாத்துக்குமே பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.